காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்றார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வருகிற தமிழக சட்டசபை தேர்தலில் எத்தனை முனை போட்டி நடந்தாலும் இருமுனை போட்டிதான் உண்மையான போட்டியாக இருக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மக்கள் செல்வாக்கு பெற்று உள்ள கட்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதிமுக தன்னுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதிமுக ஏற்கனவே 2021ஆம் ஆண்டே பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து படிப்பினை பெற்றிருக்கிறது. மறுபடியும் அதே பிழையை அது செய்கிறது. அதிமுக தனித்து நின்றால் கூட அந்த வாக்கு வலிமை குன்றப் போவதில்லை. அதை அதிமுக உணராமல் இருக்கிறது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. எனவே எத்தனை அணிகள் இங்கே உருவானாலும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இருதுருவ போட்டியாகத்தான் 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறும். எடப்பாடி பழனிசாமியின் பாஜகவுடனான கூட்டணி முடிவு குறித்து மக்கள் பெருத்த கவலையில் உள்ளனர். அதனால் வரும் சட்டசபை தேர்தலில் அவருக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய இந்த கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.